Hello friends, welcome to Dhanas Tips. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான மற்றும் கிறிஸ்பியான Ring முறுக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பச்சரிசி மாவு நானூறு கிராம், பயத்தம்பருப்பு ஐம்பது கிராம், மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், நெய் இரண்டு ஸ்பூன், உப்பு மற்றும் எண்ணெய். ஃபஸ்ட்டு நம்ம பயத்தம்பருப்பை வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு வெந்திருக்கு. அதை நம்ம மசிச்சு விட்டு எடுத்துக்கணும். அடுத்து ஒரு பெரிய மிக்சிங் பவுல் எடுத்து அதில் அரிசி மாவு, மிளகாய்த்தூள், உப்பு இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நெய் ரெண்டு ஸ்பூன் எடுத்து அதை நல்லா உருக்கி அதையும் இந்த மாவில் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நெய் சேர்க்கும்போது அது ரொம்பவே நல்லா வாசனையாக இருக்கும். அடுத்து இதில் வேக வச்சு எடுத்த பயத்தம்பருப்பை நல்லா கையால் மசிச்சு விட்டு சேர்த்துக்கலாம். பருப்பை நல்லா மசிச்சு விட்டாச்சு. இதை நம்ம மாவில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மாவை பசைகிறதுக்காக இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். ரொம்ப தண்ணி சேர்த்துற வேண்டாம். நமக்கு தண்ணி பத்தலை அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போது மாவு தயாராகிடுச்சு. மாவு தயார் பண்ணி முடித்ததுக்கப்புறமா கொஞ்சோண்டு மாவு எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், உப்பு உரப்பெல்லாம் சரியாக இருக்கான்னு சொல்லி. இப்போது உப்பு உரப்பெல்லாம் சரியாக இருக்குது. அடுத்து இந்த மாவுலேருந்து சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். சப்பாத்தி போடுற கட்டையில் வச்சுட்டு அந்த உருண்டையை நம்ம கையால் இந்த மாதிரி ரோல் பண்ணி விட்டோம் அப்படின்னா நமக்கு நீளமாக ஒரு ஸ்டிக் மாதிரி வரும். இதை வந்து ரெண்டாக பிரித்து எடுத்துக்கிட்டு அதை ஒரு சர்க்கிள் ஷேப்க்கு நம்ம மாற்றிக்கலாம். இதே மாதிரியே நம்ம பிசைஞ்சு வச்ச மாவு ஃபுல்லாக இந்த மாதிரி சின்ன சின்ன ரிங்ஸாக நம்ம திரட்டி எடுக்க போகிறோம். இப்போது நம்ம தயார் பண்ணி வச்ச எல்லா மாவையுமே ரிங்ஸாக மாற்றியாச்சு. அடுத்து இதை நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்க போகிறோம். பொரிச்சு எடுக்கிறதுக்காக கடாயில் எண்ணெய் விட்டு எண்ணெயை நல்லா சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்ச ரிங்ஸை கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம்.
ரிங்ஸ் நல்லா செவந்து வறுபட்டு வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அதை நம்ம கடாயிலிருந்து எடுத்துடலாம். இதே மாதிரியே எல்லா ரிங்ஸையும் கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான காரசாரமான கிறிஸ்பியான ரிங் முறுக்கு தயாராகிடுச்சு. ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.